வணக்கம். என் பேர் ஜெஃப்ரி. நான் பல்லாவரத்துலேருந்து வரேன். எனக்கு லாஸ்ட் இயர் மார்ச்லேருந்து L3, L4, L5, S1 discs வந்து பயங்கர பெயின், லோவர் back pain. எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். எனக்கு லோவர் back pain இருக்குது. நிறைய டிரைவிங் போவேன். அது இல்லாமல் நான் வந்து 5 இயர்ஸாக ப்ரொஃபஷ்னலாக பாடி பில்டிங் பண்ணிகிட்டு இருந்தேன். இதெல்லாம் சேர்ந்து சரி இதுதான் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லோவர் பேக் பெயினுக்கு சித்தா ட்ரீட்மெண்ட் போனேன், ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட் போனேன். எல்லா நான் பண்ணாத இதுக்கு பார்க்காத ஆளுங்களும் இல்லை, ட்ரீட்மெண்ட்டும் இல்லை. ரேண்டமாக ஒரு டைம் வந்து சாரோட dr sibee சாரோட இன்டர்வியூ வந்து யூடியூப்பில் பார்த்தேன். அதில் பார்த்துட்டு சரி எல்லாமே ட்ரை பண்ணிட்டோம், இதையும் ஒரு தடவை கன்சல்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது தான். ஆனால் எனக்கு வரும்போதே ஒரு தெளிவு, எனக்கு இதுதான் என் disc bulge தான் ப்ராப்ளம்மு, இதை வந்து நம்ம மெக்கானிக்கலாக இப்படி சரி பண்ணலாம், இது சயின்டிஃபிக் அப்ரோச் தான் கரெக்ட் அப்படின்றத சார் தான் வந்து கிளியர் பண்ணார். வே ஆஃப் எக்ஸ்பிளனேஷனே எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸை கொடுத்துருச்சு, நம்ம வந்து இதை சரி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எனக்கு அவ்வளோ ஒரு டிப்ரெஷன் இந்த பெயினால். ஏன்னா டிஸ்க்குனாலே உங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா லைஃப் ஃபுல்லாக இதை சரியே பண்ண முடியாது, இந்த பெயினோட தான் நீங்கள் வந்து வாழ்ந்தாகணும்னு சொல்லுவாங்க. என்னால் ஸ்போர்ட்ஸ் பண்ணாமையும் இருக்க முடியாது, டிரைவிங் போகாமையும் இருக்க முடியாது. ரெண்டுமே எப்படி நம்ம தவிர்த்துட்டு இருக்க போகிறோம்னு எனக்கு ஒரு 3 மந்த்ஸ் நான் வந்து பெட் ரிட்டனாக தான் இருந்தேன். எங்கேயும் பெருசாக மூவ்மெண்ட்டே இல்லை, வீட்டிலே இருந்தேன். அது பயங்கர டிப்ரெஷன் ஆயிடுச்சு. அப்புறம் சாரை பார்த்தோன்னே எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது மட்டும் தான் கஷ்டமாக இருந்தது. பட் ஒன்ஸ் கிடைச்சதுக்கப்புறம் அந்த ஃபாலோ அப்பாக இருக்கட்டும், நம்மளுக்கு எப்போ டவுட்ஸ் வந்தாலும் நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அவங்க கொடுக்குற எக்ஸசைஸ் எல்லாமே வந்து ரொம்ப மெனக்கெட்டு எதுவுமே பண்ண தேவையில்ல, ஈஸியாக நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அதை மாற்றி நம்மளுக்கு வந்து அமைச்சு கொடுத்தாங்க. இன்றைக்கி நான் வந்து திரும்ப நான் ஷட்டில் விளையாடுறேன், டிரைவிங் போகிறேன், எல்லா ஆக்டிவிட்டீஸும் நான் டே டு டே ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நடுவில் ஒரு தடவை திரும்ப எனக்கு ஒரு பெயின் வந்தது, நான் நிறைய ட்ராவல் போனனால அதையும் டாக்டர்கிட்ட வந்து பார்த்தேன். அதுக்கு நான் இன்னொரு இடத்துல போயிட்டு வந்தேன். அவங்க என்ன 15 டேஸ் அட்மிட் ஆகி ட்ரீட் பண்ணுன்னு சொன்னதை வந்து டாக்டர் வந்து ஒரே ஒரு சிட்டிங்கில் ஈஸியாக அதை கரெக்ட் பண்ணி இவ்வளோதாங்க இது, இந்த பாஸ்டர் கரெக்ஷன் இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டாரு. அவர் சொன்ன எக்ஸசைஸும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து பெயின் சுத்தமாக இல்லை, ஆல்மோஸ்ட் 98% எனக்கு வந்து ரெக்கவர் ஆயிடுச்சு. ஒரு 2% வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணனா இருக்கும், அவ்வளோதான். அது கூட மைல்டாக எனக்கு அந்த ஃபீல் ஆகும். அந்த மாதிரி சுத்தமாக கிளியர் ஆயிடுச்சு. So I suggest everyone to just give a try if you have this pain. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். ரொம்ப ஈஸியான ப்ரொசீஜர் தான், ரொம்ப கஷ்டமான இதுவும் கிடையாது, ரொம்ப மெனக்கெடுதலும் கிடையாது, அட்மிட் ஆகணுன்ற இதுவே கிடையாது. நீங்கள் வந்துட்டு கன்சல்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். So I thank Oxycare and doctor Sibee sir for treating me into a better person. Thank you.